ஸ்தாபிப்பது எப்படி என்பதை குறித்து அப்போஸ்தலருடைய நடபடிகளிலே நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் சபைகள் ஸ்தாபிப்பது என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல. அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளிலே முதலாவது எருசலேம் சபை ஸ்தாபிக்கப்பட்டதை குறித்து இரண்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். இரண்டாம் அதிகாரத்திலே அப்போஸ்தலர்கள் பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் மூலமாக சபை ஸ்தாபிக்கப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட நபர் மூலமாக அல்ல, பன்னிரு அப்போஸ்தலர்கள் மூலமாக எருசலேம் சபை ஸ்தாபிக்கப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் அங்கே பன்னிரெண்டு பேர் மாத்திரமல்ல, நூற்றி இருபது பேர் மேல் மாடியிலே மேல் வீட்டு அறையிலே ஜெபித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் பெந்தகோஸ்தே நாளிலே வந்தார். எல்லார் மீதும் பரிசுத்த ஆவியின் எல்லாரும் அபிஷேகத்தில் நிறைந்து அந்நிய பாஷைகளில் பேசினார்கள். பேதுரு எழுந்து பிரசங்கம் பண்ணினார். அதை கேட்டு அநேகர் குத்தப்பட்டார்கள். இறுதி அன்றைய தினம் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். இவ்விதமாக எருசலேமில் உள்ள சபை ஸ்தாபிக்கப்பட்டது. இந்த சபை ஸ்தாபிக்கப்படுவதற்கு அப்போஸ்தலர்கள் ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்டாலும் இயேசு கிறிஸ்து தான் அதற்கு மூளைக்கல்லாக இருக்கிறார். ஏனென்றால் அவர்களை மூன்றரை வருடங்களாக ட்ரைனிங் கொடுத்து அவர்களுக்கு சத்தியத்தை போதித்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் இன்னும் பல காரியங்களை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். அது மாத்திரமல்ல, வாழ்ந்து காட்டினார். ஆகவே எந்த சபையாக இருந்தாலும் அதற்கு மூளைக்கல், அஸ்திபாரம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். இரண்டாவது, அப்போஸ்தலர் பதிமூணாம் அதிகாரத்திலே அந்தியோகியாவிலே இருந்த சபையை குறித்து வாசிக்கிறோம். இதுவும் எருசலேம் சபைக்கு அடுத்தபடியாக மிக மிக முக்கியமான சபை. இந்த சபையிலே அப்போஸ்தலர் பதிமூணு ஒன்று, அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்னபாவும் நீகர் எனப்பட்ட சிமியோனும் சிரேன ஊரனாகிய லூகியும் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயினும் சவுலும் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள். இங்கே அநேகர், குறிப்பாக ஒரு ஐந்து பேர் சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் இங்கே ஊழியம் செய்தார்கள். அந்தியோகியா என்பது ஒரு மிக முக்கியமான பட்டணம். மகா அலெக்சாண்டரால் உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய பட்டணம். இங்கு பெரிய பெரிய படித்தவர்கள் எல்லாம் இருந்தார்கள். ஆகவே இதுவும் ஒரு மிக முக்கியமான ஒரு சபை. இந்த சபை உருவாவதற்கு பலர் காரணமாக இருந்தார்கள். அதிலே அப்போஸ்தலனாகிய பவுலும் ஒரு காரணம். இங்கே இவர்கள் எவ்வளவு நாள் இருந்து ஊழியம் செய்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் பல மாதங்களாக அல்லது சில வருடங்களாக இங்கே இருந்து ஊழியம் செய்தார்கள். அடுத்தபடியாக அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்திலே பிலிப்பு என்ற பட்டணத்திலே பவுலும் சீலாவும் ஊழியம் செய்தார்கள். அவர்கள் ஒரு குறி சொல்கிற பெண்ணை அதிலிருந்து விடுவித்தார்கள். அதன் பிறகு அவர்கள் அடிக்கப்பட்டார்கள், சிறைச்சாலையிலே போடப்பட்டார்கள். சிறைச்சாலை தலைவன் அவன் ரட்சிக்கப்பட்டான். இவ்விதமாக பிலிப்பு சபை உருவாயிற்று என்று பார்க்கிறோம். இங்கும் பவுல் சில காலம் தங்கியிருந்து ஊழியம் செய்தார். அடுத்தபடியாக அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே எபேசு சபை ஸ்தாபிக்கப்பட்டதை குறித்து பார்க்கிறோம். அப்போஸ்தலர் பத்தொம்போது ஒன்பது பத்து வசனங்களிலே, இரண்டு வருஷம் இப்படி நடந்ததினாலே ஆசியாவில் குடியிருந்த யூதரும் கிரேக்கரும் ஆகிய எல்லாரும் கர்த்தராகிய இயேசுவின் வசனத்தை கேட்டார்கள் என்று வாசிக்கிறோம். இரண்டு வருஷம் எபேசு என்ற பட்டணத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் தங்கி அங்கே ஊழியம் செய்தார். அதன் மூலமாக எபேசு சபை ஸ்தாபிக்கப்பட்டது. அதன் பிறகு அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே, அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு கடைசி முப்பது வசனங்களிலே, முப்பதாம் வசனத்திலே, பின்பு பவுல் தனக்காக வாடகைக்கு வாங்கியிருந்த வீட்டிலே இரண்டு வருஷம் முழுவதும் தங்கி தன்னிடத்தில் வந்த யாவரையும் ஏற்றுக்கொண்டு மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்து கொண்டிருந்தான். இரண்டு வருஷம் முழுவதும், the whole two years, ரோமாபுரியிலே அப்போஸ்தலனாகிய பவுல் தனது இறுதி காலத்திலே தங்கி அவர் அங்கே ஊழியம் செய்தார். அப்போ ரோமாபுரி சபை உருவாவதற்கும் அப்போஸ்தலனாகிய பவுல் தான் காரணம். பாருங்கள், இதுவரை பார்த்தோம். முதல் சபை அப்போஸ்தலர் ரெண்டிலே எருசலேம் சபை உருவாவதற்கு பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் காரணம். அடுத்தபடியாக அப்போஸ்தலர் பதிமூன்றிலே அந்தியோகியாவிலே சபை உருவாவதற்கு ஒரு ஐந்து பேர் காரணமாக இருந்தார்கள். அதன் பிறகு அப்போஸ்தலர் பதினாறிலே பிலிப்பு பட்டணத்திலே சபை உருவாவதற்கு பவுலும் சீலாவும் காரணமாக இருந்தார்கள். அப்போஸ்தலர் பத்தொம்போதிலே எபேசு சபை உருவாவதற்கு பவுல் காரணமாக இருந்தார். இங்கே அப்போஸ்தலர் இருபத்தி எட்டிலே ரோமாபுரி சபை உருவாவதற்கு அவர் காரணமாக இருக்கிறார். இந்த காரியத்திலே ஆண்டவர் எனக்கு ஒரு வெளிப்படுத்தின விசேஷம் முக்கியமான காரியம் என்னவென்றால், சபை ஒரு சபை ஸ்தாபிக்க வேண்டுமென்றால் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாவது ஆறு மாதமாவது தங்க வேண்டும், அல்லது ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாவது தங்க வேண்டும். அந்த குறிப்பிட்ட ஊழியக்காரர் அங்கே தங்கி ஏதோ வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பிரசங்கம் பண்ணிவிட்டு போவது அல்ல, எப்போவாவது வந்து பிரசங்கம் பண்ணுவதல்ல. அப்படி இருந்தால் சபையை ஸ்தாபிக்க முடியாது. அங்கே தங்கி கூட இன்னொரு ஊழியக்காரரும், ஏனென்றால் இயேசு கூட லூக்கா பத்தாம் அதிகாரத்தை வாசித்தாலும் சரி, மத்தேயு பத்தாம் அதிகாரம் இதில் எல்லாம் வாசிக்கும் பொழுது இயேசு ரெண்டு ரெண்டு பேராக ஊழியத்திற்கு அனுப்பினார் என்று பார்க்கிறோம். மார்க் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலும் ரெண்டு பேரை தான் அனுப்புகிறார், ஒரு கழுதியை அவிழ்த்து கொண்டு வருவதற்கு. ஆக ஊழியத்திற்கு ரெண்டு பேராக அல்லது அதற்கு மேற்பட்டவர்களாக சென்று அவர்கள் தங்கியிருந்து ஊழியம் செய்ய வேண்டும். அந்த சுற்றுப்பகுதி மக்களை, அந்த குறிப்பிட்ட மக்களை அவர்கள் தினந்தோறும் சந்தித்து அவர்களுக்கு சத்தியத்தை முழுமையாக போதித்து, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து போதித்து போதித்து அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்களுக்கு விடுதலையும் சுகத்தையும் கொண்டு வரும் பொழுதுதான் அந்த இடத்துல சபை ஸ்தாபிக்கப்படுகிறது. ஆகவே சபை ஸ்தாபிக்கப்படுவதற்கு அழைப்பை பெற்ற தேவ ஊழியக்காரர் ஒரு இடத்திலே மாத கணக்கிலே வருஷ கணக்கிலே தங்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆகவே இந்த சபை ஸ்தாபிக்கிற ஊழியத்திற்காக நாம் ஜெபித்து கொள்ள வேண்டும். சபை ஸ்தாபிக்கிற ஊழியர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். சபைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். அழைப்பு பெற்றவர்கள் முழுமையாக தங்களை அர்ப்பணித்து அந்த இடத்திலே ஊழியம் செய்ய வேண்டும். நாம் ஜெபம் பண்ணலாம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசு மகா ராஜாவே, இந்த நேரத்தில் சபை ஸ்தாபிப்பதை குறித்து நாங்கள் பார்த்தோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய சபையை ஸ்தாபிக்க எங்களை தெரிந்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அநேகர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ரட்சிக்கப்பட ஆயத்தமாக இருக்கிறார்கள். ஆனால் அறுவடை மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே இந்த அறுவடையை அறுவடை செய்ய ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆட்களை நீர் எழுப்ப வேண்டுமா செபிக்கிறோம். அர்ப்பணிப்புள்ள ஊழியக்காரர்களை எழுப்பும் கர்த்தாவே. ஏசாயா சொல்வது போல, யாரை நான் அனுப்புவேன் என்று கேட்டபொழுது என்னை அனுப்பும் என்று ஏசாயா சொன்னது போல நாங்களும் சொல்லுகிறோம், எங்களை அனுப்பும் ஆண்டவரே. நன்றி கர்த்தாவே ஸ்தோத்திரம். இதை கேட்கிறவர்களையும் ஆசீர்வதியும். சபை ஸ்தாபிக்கவும் சபை ஸ்தாபிக்கிற ஊழியத்திற்கு ஆதரவாக இருக்கவும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Praise the Lord. ஊழியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நன்றி.